நம்ம இப்போ பார்க்க போகிறது 8th maths வாழ்வியல் கணிதத்தில் ஒரு சம். ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்கள் மற்றும் மாணவிகளினுடைய விகிதம் 5:3. ஒரு தேர்வில் 16% மாணவர்களும் 8% மாணவிகளும் தேர்ச்சி பெறவில்லை. தேர்ச்சி பெறாத மாணவ மாணவிகளினுடைய விகிதம் கொடுத்து பர்சன்டேஜ் கொடுத்துட்டாங்க. எனில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளினுடைய சதவீதத்தை வந்து கேட்டிருக்காங்க. நமக்கு வந்து மாணவர்களினுடைய எண்ணிக்கை கொடுக்கல, மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை விகிதம் தான் கொடுத்துருக்காங்க. 5:3ங்கிற விகிதத்தில் இருக்காங்க. அதாவது ஒரு கிளாஸில் வந்து 5 பங்கு மாணவர்களும் 3 பங்கு மாணவிகளும் இருக்காங்க. இப்போ 80 பேர் இருந்தாங்க அப்படின்னா அதில் 5 பங்கு வந்து மாணவர்களும் 50 மாணவர்களும் 30 மாணவிகளும். அதாவது 80 பேரில் 50 பேர் மாணவர்கள் 30 பேர் மாணவிகள் இருக்காங்க. அப்போ வந்து நமக்கு எப்படி எழுதிக்கலாம்? மாணவர்களுக்கு வந்து 8 பங்குல 5 பங்கு மாணவர்கள், 8 பங்குல 3 பங்கு மாணவிகள் அப்படின்னு எழுதிக்கலாம். நமக்கு கொடுத்துருக்கிற டேட்டா 16% மாணவர்கள் வந்து தேர்ச்சி பெறவில்லை, 8% மாணவிகள் வந்து தேர்ச்சி பெறவில்லை. அப்போ 16% மாணவர்கள் தேர்ச்சி பெறவில்லை அப்படின்னா 84, 100ல் 16 போச்சுன்னா 84% மாணவர்கள் வந்து தேர்ச்சி பெற்றுட்டாங்க. அதே மாதிரி 8% மாணவிகள் தேர்ச்சி பெறவில்லைன்னா 92% மாணவிகள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது கொடுத்துருக்கிற டேட்டாவிலேருந்து நமக்கு வந்து 84% தேர்ச்சி, இதில் 92% தேர்ச்சி. அப்போது இப்போ நமக்கு கொடுத்துருக்கிற டேட்டாவிலேருந்து எத்தனை சதவீதம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அப்போ 8க்கு 5, 8ல் 5 பங்கு மாணவிகள் அப்படின்னா 84% அப்படிங்கிறது வந்து எத்தனை மாணவிகளை சேரும், எத்தனை சதவீதம் மாணவிகளை சேரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது போட்டோம்னா 2 4 8, 2 4 8, 1 4 4. இப்போ 5 × 21 = 5 10 105 டிவைடட் பை 2. இதை டிவைட் பண்ணுறப்போ 1 2 2, 5 2 10, 2 4, மீதி 1 வரும். 0 சேர்த்துனா 52.5% வந்து கொடுத்துருக்கிற டேட்டாலேருந்து தேர்ச்சி பெற்றவங்க. 8ல் 3 பங்கு மாணவிகள் அப்படின்னா 92ல் எத்தனை பேர்? அப்போது 4 2 8, 4 2 8, 6 2 12, 2 4, 2 4, 3 2 6, 3 × 23, 3 9, 2 3 6, 69 பை 2னா 3 2 6, 4 2 8.5. அப்போ நமக்கு கேட்டிருக்கிறது வந்து 52.5 மாணவர்கள், 34.5 மாணவிகள். ஆனால் வந்து மாணவ மாணவிகளின் சதவீதத்தை ரெண்டு பேரும் சேர்த்து கேட்டதுனால நம்ம இது ரெண்டையும் ஆட் பண்ணுறோம். 52.5 ப்ளஸ் 34.5 ஆட் பண்ணோம் அப்படின்னா வந்து 87% மாணவ மாணவிகள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க.